இன்னைக்கு அந்த அப்போ எலிஃபண்ட் வரட்டா சொன்னான் விளையாடுறதுக்கு, ஆனால் இன்னும் வர காணோம்.
ஆமாம் ஆமாம், அவனுக்கு இதே வேலையாக போச்சு. ஏன்னே தெரியல, விளையாட வரேன்னு சொல்லுவான். ஆனால் திடீர்னு திடீர்னு லேட்டாக வருவான். சில சமயம் சீக்கிரமாக வருவான், சில சமயம் லேட்டாக வருவான். இந்த சூரிய ஒளி நிறைந்த இந்த கார்டனில் விளையாடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது.
நீ கவலைப்படாத, அவ கண்டிப்பாக வந்துடுவான்.
அந்த நம்பிக்கை எனக்கும் இருக்குது.
அடடடடா, நம்ம அப்பு அப்பா இப்பதான் கரெக்டாக வருவான். அடடா ஃப்ரெண்ட்ஸ், எனக்காக தான் நீங்கள் வெயிட் பண்ண. அப்பு, உனக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவ்வளோ தூரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் இப்படியும் நீ வரியா?
ஆமாம் ஆமாம், யூனிகார்ன் சொன்னது கரெக்ட் தான். இந்த சூரிய ஒளி நிறைந்த இந்த கார்டனில் விளையாடணும்னு எவ்வளோ ஆசையாக இருக்குது. சூரியனை பற்றி போற்றி புகழணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் நீ விளையாட வரேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டாக வந்துட்ட.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், வர வழியில் ரொம்ப டிராஃபிக் ஜாம். அதே மாதிரி வீட்டிலேருந்து கிளப்ப கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இப்போ வாங்க, சூரியனை பற்றி நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நம்ம சூரிய பகவானை பற்றி போற்றி புகழலாம். அதே சமயம் இந்த கார்டனில் என்ஜாய் பண்ணி விளையாடலாம்.
சூரியன் சூரியன் அதிகாலையில் தோன்றினாய், சூரியன் சூரியன் அதிகாலையில் தோன்றினாய், சூரியன் சூரியன் இருளை நீக்க வந்தாய், சூரியன் சூரியன் வெளிச்சம் தர வந்தாய், சூரியன் சூரியன் வண்ண கதைகள் உடையாய், ஆரஞ்சு நிற பழமே உலகின் வெளிச்சம் நீயே, கதிரவனை போற்றுவோம் ஞாயிறை போற்றுவோம், தை திருநா உனக்கல்லவா, தை திருநா உனக்கல்லவா. சூரியன் அதிகாலையில் தோன்றினாய், சூரியன் சூரியன் இருளை நீக்க வந்தாய், சூரியன் சூரியன் வெளிச்சம் தர வந்தாய், சூரியன் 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 சூரியன்.